நிதிஷ்குமாரிமா நிதிஷ்குமார் போன்ற ஒரு நபர் வந்து தொடர்ந்து இந்த கூட்டணியில் இருந்தால் குழப்பத்தை விளைவிப்பார். அவர் வந்து நான் தான் தான் பிரதமர் ஆகணும்னு சொல்லுவார், இல்லை தான் தான் ஒருங்கிணைப்பாளர் ஆகணும்னு சொல்லுவார், இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் சொல்லுவார். அதனால் அவர் இப்போவே போனது நல்லது அப்படின்னு ஒரு பாயிண்ட். பிஜேபியும் தன்னுடைய சந் சந்தர்ப்பவாதத்துக்கு அவரை பயன்படுத்திக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த அரசியல் நேர்மை இல்லாத ஒரு அயோக்கியத்தனமான வேலையை வந்து நிதிஷ் செய்கிறார் ஆக்சுவலாக. வேற பிஜேபிட்ட எழுபத்தெட்டு பேர் இருக்காங்க, ஆர்ஜேடிட்ட எழுபத்தெட்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே அவன் வரக்கூடாது அப்படின்னு அவனும், இவன் வரக்கூடாதுன்னு இவனுமே இவரை பயன்படுத்துகிறாங்க. நாற்பத்தஞ்சு பேர் வச்சிருக்கிற இந்த ஆள் வந்து என்ன பண்ணுறான், சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டு இருக்கான். யாராவது ஒருத்தன் கை விட்டா போகிறோம், அந்த ஆள் அரசியல் அனா அனாதை ஆகிடுவான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி மோடியை வந்து என்டிஏ கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணதுக்கு கோவப்பட்டு தான் வெளில வந்தார். அப்போ ஒரு தடவை வெளில வந்தார். அப்போ என்ன அனௌன்ஸ் பண்ணுன்னு சொன்னார் ஆக்சுவலாக. அது எப்படி இங்கே அனௌன்ஸ் பண்ண முடியும்? இந்தியா கூட்டணி வந்து ஒரு பிரதமர் கேண்டிடேட் இல்லாமல் ஒரு ஒற்றுமையாக வந்து எலெக்ஷனை சந்திக்கிறாங்க. இவரை மட்டும் எப்படி அனௌன்ஸ் பண்ண முடியும்? ரெண்டாவது, இவர் என்ன இந்தியா கூட்டணி இவர் மட்டும் தான் பாப்புலர் லீடரா?
சார், ராகுல் காந்தியை வந்து இன்னமும் வந்து செல்வாக்குள்ள தலைவர் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறதே வந்து நிறைய பேர் வந்து அதை ஏற்றுக்கவே மாட்றாங்க
ஏங்க அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு Congress செல்வாக்கப்படுறது அவங்களுக்கு பயமாக இருக்கு.
சார். Congress செல்வாக்கு பெறுது, ராகுல் காந்தி செல்வாக்கு மிக்க தலைவர் அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்குல்ல சார், அது வந்து கள நிலவரத்தில் என்னவா இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு
ஏங்க இன்றைக்கி அஸ்ஸாம்லேருந்து இப்போ யாத்திரை வர்றாரு, ஆயிரக்கணக்கான மக்கள் நோட்டை அவரை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் அடுத்த ஸ்டேட்டுக்கு போங்க. மம்தா, அவங்க மம்தா எத்தனை பேருக்கு தெரியும் மணிப்பூர் போனால்? நீங்கள் நீங்கள் ஒரு அடுத்த இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டு நீங்கள் ராகுலுக்கும் மோடிக்கும் மம்தாவுக்கும் எல்லாருக்கும் ஒரு போட்டி வைங்க, ஒரு ஒப்பீனியன் போல் கேளுங்க. ராகுலுக்கு அடுத்தபடியாக மோடி தான் இருப்பார். இந்த எலெக்ஷனில் கா தோத்தா மோடி மீண்டும் வந்தால் Congress உக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா மாநில கட்சிகளுக்கு தான் ஆப்பு வைப்பாங்க. ஆனால் உங்கள் ஓட் பேங்க் என்ன இருந்தது? உங்கள் ஓட் பேங்க் காணா போயிடும். அடுத்தது சீமான் அங்கே காத்துட்ருக்கார் ரெடியாக, அவர் பிடிச்சிருவார் அந்த ஓட் பேங்கை. அதனால் வந்து உங்கள் மம்தா வந்து போகலாம், பாஜகவோட நெருக்கமாக போகலாம். உங்கள் ஓட் பேங்க் என்ன இருந்தது? பாஜகவுக்கு எதிரான ஓட் பேங்க். கெஜ்ரிவால் போகலாம், ஓட் பேங்க் என்ன ஆகுது? இந்தியா கூட்டணியில் வந்து அதை அதோட பேரை கெடுக்கிறது, அப்புறம் அதோட ஃபண்ட்ஸை முடக்கிறது. அந்த தலைவர் அந்த கட்சிகளுக்கு ஃபண்ட்ஸ் இருக்கக்கூடாது. இவங்கக்கிட்ட ஆறாயிரத்தி நானூறு கோடி இருக்குது பாஜக கிட்ட. அந்த ஆறாயிரத்தி நானூறு கோடியை வச்சு அவங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. மக்கள் ஆதரவு பத்து வருஷம் நடக்கிற ஒரு ஆட்சிக்கு எதிரான போக்கு மக்கள்கிட்ட இருக்கும். அதை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுற அந்த மிஷினரி வந்து இந்தியா கூட்டணிகிட்ட இல்லை. பாஜகவுடைய நோக்கம் என்னென்னா, அந்த எதிர்கட்சி தலைவர்கள் ஆள்ற மாநிலங்களே இருக்கக்கூடாது. எல்லாமே ஒன்று கவர்னர் ரூலாக இருக்கணும்,
நேற்று லாலு ஒன்பது மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். இன்னைக்கு ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவால், இப்படி மொத்தமாக.
எல்லாமே எதிர்கட்சி ஆட்கள் தான் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். பாஜகவில் இருக்கிறவங்க எல்லாம் சுத்த சுயம்பிரகாசவாதிகள். அந்த அஸ்ஸாம் முதல்வர் ஹேமந்த் பிஸ்வாஸ்லாம் யோக்கிய சிகாமணி.
Tamil Mint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த முக்கிய நபர் நிதிஷ்குமார் அவர் வந்து கூட்டணி விட்டு விலகியிருக்காரு.
மாநிலத்தில் அவர் இருந்த கூட்டணியும் விலகி பாஜக ஆதரவில் பாஜக கூட்டணியோட மீண்டும் பதவியேற்றிருக்கார். ஒன்பதாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்றிருக்கார். இந்த மாற்றம் அப்படிங்கிறது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இல்லை அப்படின்னு அவங்க மறுக்கிறாங்க. கள நிலவரம் என்னவா இருக்குது?
இல்லை, அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா கூட்டணியை கட்டமைச்சு முதல் கூட்டத்தை நடத்தினதில் நிதிஷ்குமாருக்கு பெரிய பங்கு இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அப்படி பெரிய பங்கு இருக்கும்பொழுது அவருடைய இந்த விலகல் என்பது நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு தான், அது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் என்ன வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிற மற்ற தலைவர்கள் சொல்கிறாங்கன்னா, நிதிஷ்குமாரிமா நிதிஷ்குமார் போன்ற ஒரு நபர் வந்து தொடர்ந்து இந்த கூட்டணியில் இருந்தால் குழப்பத்தை விளைவிப்பார். அவர் வந்து நான் தான் தான் பிரதமர் ஆகணும்னு சொல்லுவார், இல்லை தான் தான் ஒருங்கிணைப்பாளர் ஆகணும்னு சொல்லுவார், இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் சொல்லுவார். அதனால் அவர் இப்போவே போனது நல்லது அப்படின்னு ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அவருடைய பொலிட்டிக்கல் கிரெடிபிலிட்டி இருக்குல்ல, அந்த அரசியல் நேர்மை இருக்குல்ல, அது வந்து அடி வாங்கியிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சா பத்து வருஷத்தில் ஒரு ஏழு எட்டு தடவை அவர் இந்த மாதிரி மாறி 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 சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்கார். அதாவது அவருடைய கட்சியில் அவர் மட்டும்தான் சீஃப் மினிஸ்டர், வேறு யாருமே தகுதி உள்ள நபரே கிடையாதுன்ற மாதிரி அவர் நினச்ச போது காத்தால ரிசைன் பண்ணுறார், சாயந்தரம் பதவி ஏற்றுக்கிறாரு. பிஜேபியும் தன்னுடைய சந் சந்தர்ப்பவாதத்துக்கு அவரை பயன்படுத்திக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த அரசியல் நேர்மை இல்லாத ஒரு அயோக்கியத்தனமான வேலையை வந்து நிதிஷ் செய்கிறார் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரியான அயோக்கியத்தனமான ஒரு அரசியலில் அவர் ஈடுபடும் போது மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. வரப்போகிற எலெக்ஷன்ஸில் அவருக்கு சரியான ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதே சமயம் எதிர்க்க இருக்கிற லாலுவோடைய அந்த கூட்டணி இருக்குல்ல, அது எவ்வளோ தூரம் பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஏன்னா அவங்க மேலே ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் பல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இருந்தாலுமே போன வாட்டி அவங்க வந்து நல்ல இடத்தை பெற்றாங்க, எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது இடம் பெற்றாங்க சட்டமன்ற தேர்தலில். அதனால் இந்த வாட்டி வந்து ஃபைட் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிதிஷ்க்கு வந்து இந்தியா கூட்டணியில் அவர் இருந்தார், அதை கட்டமைத்தார் என்ற ஒரு பார்வையில் பார்க்கும்போது ஒரு பின்னடைவு. அவர் இப்போவே போனார், பின்னாடி வந்து ஒரு இந்தியா கூட்டணி ஒரு ஷேப்புக்கு வந்து உச்ச அது அதோட பிரச்சாரம் உச்சத்தில் இருக்கும்போது போயிருந்தாருன்னா டேமேஜ் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால் இப்போவே போனது நல்லதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இது வந்து அவருடைய அரசியல் நேர்மையற்ற ஒரு தன்மையை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அது வந்து மக்கள் வந்து நிச்சயமாக பீகார் மக்கள் தக்க ஒரு படிப்பினையை வந்து நிதிஷுக்கு வ வழங்குவார்கள் என்பது என் நம்பிக்கை.
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுலேயும் சரி ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் சரி அவர் வந்து தேர்தலில் இந்த மாதிரி மாறி மாறி கூட்டணியை வச்சு தான் வந்து ஆட்சியை அமைச்சார், பிரதமராக பதவியேற்றார். அப்படி இருக்கும்போது கடந்த காலங்களையும் இதே செயல்பாடை செஞ்ச நிதிஷ்குமாரை ஏற்றுக்கிட்டு தானே சார் கூட்டணிக்குள்ள வச்சுருந்தாங்க. போன முறை ஆர்ஜேடியை வந்து கழட்டி விட்டுட்டு பாஜக கூட போனார், பாஜக கூட தேர்தல் சந்தித்தார். தேர்தலில் பதவியேற்று கொஞ்ச நாளில் திருப்பி கழட்டி விட்டார். அப்படிங்கும்போது அன்னைக்கு Congress உம் ராஷ்டிரிய ஜனதா தளமும் அவரை நம்பினாங்கல்ல, அந்த நம்பிக்கை எதன் அடிப்படையில் இருந்துச்சு? அன்னைக்கு அந்த கிரெடிபிலிட்டி கொஸ்டின் வரலையே.
அதுதான், அதாவது தவறான நபர் மீது இந்த ஆர்ஜேடியும் பிஜேபியும் ரெண்டு பேரும் நம்பிக்கை வச்சுருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா ஆர்ஜேடி வந்துடக்கூடாது அப்படின்னு பிஜேபிக்கு ஒரு இது, பிஜேபி வ வரக்கூடாதுன்னு ஆர்ஜேடிக்கு ஒரு இது. இந்த ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நிதிஷ்குமாரை பயன்படுத்துகிறாங்க. அவர்கிட்ட இருக்கிறது நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ தான், வேற பிஜேபிகிட்ட எழுபத்தெட்டு பேர் இருக்காங்க, ஆர்ஜேடிகிட்ட எழுபத்தெட்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே அவன் வரக்கூடாது அப்படின்னு அவனும், இவன் வரக்கூடாதுன்னு இவனுமே இவரை பயன்படுத்துகிறாங்க. நாற்பத்தஞ்சு பேர் வச்சிருக்கிற இந்த ஆள் வந்து என்ன பண்ணுறான், சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டு இருக்கான். இவன் வந்து எழுபத்தெட்டு பேர் இருக்கிற அவங்க விட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த ஒரு இதுதான் ப்ளே பண்ணுறான். யாராவது ஒருத்தன் கை விட்டா போகிறோம், அந்த ஆள் அரசியல் அனா அனாதை ஆகிடுவான். ஒருத்தன் வந்து போடா தேவையில்லை, நீ உன்னை நம்ப முடியாதுடா போடான்னு கைட்டி விட்டா அந்த ஆள் எங்கே போவான்? யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த தைரியமான விஷயத்தை யாரோ ஒருத்தர் செய்யணும். அட்லீஸ்ட் இனிமேலாவது ஆர்ஜேடி அதை செய்வாங்கன்னு நினைக்கிறேன்னா, போன வாட்டி வந்து நிதிஷ்குமார் பேசும்போது மாறும்போது என்ன சொன்னார்னா, இனிமேல் நான் பாஜக கூட்டணிக்கே போக மாட்டேன், போகிறதுனா அதுக்கு பதிலாக என் உயிரை கூட விட்டுருவேன் அப்படின்னார். உயிரை விடுறாரோ இல்லையோ, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவர் சொன்ன வாக்கை கூட காப்பாற்றலை. அதனால் இனிமேல் அவரை நம்புவதற்கு யாரும் தயாராக இல்லை. அரசியல் என்னதான் ஆர்ஜேடி ரொம்ப மோசமாக போனால் கூட இனிமேல் வந்து நிதிஷ்குமாரை நம்புவதில் அர்த்தம் இல்லை. நிதிஷ்குமாருக்கும் பாஜக வந்து நிச்சயமாக பாஜக ஒரு கட்டத்தில் நிதிஷ்குமாருக்கு முதுகில் குத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக அது எவ்வளவு சீக்கிரம் modi மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் நிதிஷ்குமார் நிச்சயமாக அவருடைய கட்சி உடையப்படும், அவர் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவார் என்பது என்னுடைய என்னுடைய கருத்து.
அவர் வந்து இந்தியா கூட்டணியில் சில குற்றச்சாட்டுகளை வச்சு தான் அவர் வெளியேறார். அதுக்கு அவர் காரணம் சொன்னது, எனக்கு உரிய மரியாதை கொடுக்கல, அங்கீகாரம் கொடுக்கல, கன்வீனர் போஸ்ட் கொடுக்கல, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறதுல பிரச்சனை, இப்படி நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கிக்கிட்டே போகிறார். ஆனால் இப்போ என்டிஏ போயிருக்கார். என்டிஏலையும் கிட்டத்தட்ட இது இல்லாமல் தான். அங்கேயும் வந்து அவர் என்டிஏ வழிநடத்த போகிறதில்ல, modi பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்கும்போது நிதிஷ்குமாருக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்க போகிறதில்ல, எந்த ஒரு அங்கீகாரமும் அவருக்கு இருக்க போகிறதில்ல. அப்படிங்கும்போது அதை இங்கேயே பண்ணியிருக்கலாமே, ஏன் பாஜக கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு ஒரு விடை தெரியல.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி modi யை வந்து என்டிஏ கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணதுக்கு கோவப்பட்டு தான் வெளில வந்தார். அப்போ தான் வெளில வந்தார். அப்போ என்ன அனௌன்ஸ் பண்ணுன்னு சொன்னார். ஆக்சுவலாக அப்போவே modi எழுத்து வெளில வந்துடுறான்.
இன்ஃபேக்ட் அந்த தேர்தலை தனிச்சு கூட போட்டிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் எம்பி தேர்தலை.
ஆமாம், modi எழுத்து வெளில வந்தார் தான் அப்போ. அப்புறம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து தன்னை வந்து ஒரு பிரதமர் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ண நினைக்கிறார். அது எப்படி இங்கே அனௌன்ஸ் பண்ண முடியும்? இந்தியா கூட்டணி வந்து ஒரு பிரதமர் கேண்டிடேட் இல்லாமல் ஒரு ஒற்றுமையாக வந்து எலெக்ஷனை சந்திக்கிறாங்க. இவரை மட்டும் எப்படி அனௌன்ஸ் பண்ண முடியும்? ரெண்டாவது, இவர் என்ன இந்தியா கூட்டணி இவர் மட்டும் தான் பாப்புலர் லீடரா?
கார்கே கார்கே முன்மொழியப்பட்டார்ல சார், கார்கே முன்
பீகார் பீகாரை விட்டு பீகாரை விட்டால் இவர் யாருக்குங்க தெரியும்? நாங்கள் நான் அது ஃபார் that matter நான் சொல்கிறேன். மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால், அல்லது இல்லை நிதிஷ்குமார், ஈவன் சரத் பவார், இல்லை நீங்கள் உத்தவ் தாக்கரே, யாரை வேணால் எடுத்துக்கோங்க இந்தியா கூட்டணியில். இவங்க எல்லாருமே ராகுல் காந்தியோட செல்வாக்கு ஈக்குவலாக இருக்காங்களா?
சார் ராகுல் காந்தியை வந்து இன்னமும் வந்து செல்வாக்குள்ள தலைவர் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறதே வந்து நிறைய பேர் வந்து அதை ஏற்றுக்கவே மாட்றாங்க
ஏங்க அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு Congress செல்வாக்கு படுறது அவங்களுக்கு பயமாக இருக்கு.
சார். Congress செல்வாக்கு பெறுது, ராகுல் காந்தி செல்வாக்கு மிக்க தலைவர் அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்குல்ல சார், அது வந்து கள நிலவரத்தில் என்னவா இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு
ஏங்க இன்றைக்கி அஸ்ஸாம்லேருந்து இப்போ யாத்திரை வர்றாரு, ஆயிரக்கணக்கான மக்கள் நோட்டை அவரை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் அடுத்த ஸ்டேட்டுக்கு போங்க, மம்தா அவங்க மம்தாவை எத்தனை பேருக்கு தெரியும் மணிப்பூர் போனால்?
சார் இப்போது ஆர்குமெண்ட்ஸ் யோசிச்சு
இல்லைங்க, மணிப்பூர் போனால் மம்தா எத்தனை ம மம்தா வந்து தமிழ்நாட்டில் ஒரு யாத்திரை ஆரம்பிக்கட்டும், எத்தனை பேர் மம்தா பின்னாடி போவாங்க சொல்லுங்கள்?
சார் மேற்கு வங்கத்தில் மம்தாவுக்கு ஒரு வாய்ஸ் இருக்குது, டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருக்குது, அந்தந்த ஸ்டேட்டுக்குள்ளே இருக்குது.
அதாங்க, நீங்கள்லாம் மாநிலத்தில் இருக்கீங்க, அவ்வளோதான்.
ராகுல் சார் ராகுல் காந்திக்கு வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கன்சால்டேட் பண்ணி ஓட் பேங்க் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாரத ஜோடோ யாத்திரை போயிட்டு இருக்கும்போது தான் குஜராத்தோடைய சட்டமன்ற தேர்தல் நடக்குது. நவம்பர் இருபத்தொராம் தேதி பிரச்சாரத்துக்கு போகிறார். அவர் பிரச்சாரத்துக்கு போன பிறகும் கூட வந்து அங்கே வரலாறு காணாத தோல்வியை Congress சந்திக்குது சார். தேர்தலில் வாக்குகளாக மாற்றக்கூடிய அளவுக்கான ஒரு செல்வாக்கு ராகுல் காந்தி தக்க வைக்கலங்கிறது தானே சார் கல யதார்த்தமாக இருக்குது.
ஏங்க அப்போ தாங்க இமாச்சல பிரதேசில் வின் பண்ணாங்க.
குஜராத்தை விட்டுட்டாங்களே சார்.
இல்லைங்க, குஜராத் அது வந்து ஏற்கனவே பாஜகவோட கோட்டையாக இருக்குங்க, அதில் வின் பண்ண முடியாது. இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. இப்போ ஆம் ஆத்மி பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டை பிரிச்சுன்னு போயிட்டாங்க. அது மாதிரி அங்கே நடந்தது. இந்த வாட்டி ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தாங்கன்னா பாஜக அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம பாயிண்ட் அது இல்லை. ராகுல் காந்திக்கு இருக்கிற செல்வாக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிற எந்த தலைவருக்கும் கிடையாது என்பது என்னுடைய கருத்து. நீங்கள் நீங்கள் ஒரு அடுத்த இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டு நீங்கள் ராகுலுக்கும் மோடிக்கும் மம்தாவுக்கும் எல்லாருக்கும் ஒரு போட்டி வைங்க, ஒரு ஒப்பீனியன் போல் கேளுங்க. ராகுலுக்கு அடுத்தபடியாக மோடி தான் இருப்பார், மோடிக்கு அடுத்தபடியாக மம்தா எங்கேயோ இருப்பாங்க. நீங்கள்லாம் ராகுல் காந்தி அளவு செல்வாக்கு இல்லாத ஒரு ஆசாமிங்க. நீங்கள் ராகுல் காந்தி அளவு போட்டி போடுறீங்க, இல்லை Congress செல்வாக்காக வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் Congress மட்டும்தான் இருக்குது, நீங்கள் இருக்கீங்களா? Congress அப்போ மூணு ஸ்டேட்லேயே தோத்தா கூட நல்ல பர்சன்டேஜ் வாங்கினாங்க ஓட்டு. நீங்கள் வாங்க முடியுமா? உங்களால் ஹிந்தி பேசுகிற ஸ்டேட்டில் வாங்க முடியுமா? நீங்கள் உங்கள் ஸ்டேட்டில் பெரிய ஆளாக இருக்கீங்க, அந்த அந்த இடத்த விட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க. அதனால் நீங்கள் Congress ஐ ஓரங்கட்டுறீங்க, ஒதுக்கி தள்ளுறீங்க. ஆனால் ஆல் இண்டியா லெவலில் இன்றைக்கி வந்து பாஜக தனிப்பெரும் கட்சியாக வந்ததுன்னா அதுக்கு அடுத்த கட்சியாக வந்து Congress தானே வரும். நீங்கள் வருவீங்களா? நீங்கள் வரத்துக்கான வாய்ப்பே இல்லையே. அந்த கசப்பான உண்மையை ஒத்துக்க மாட்டேன்றீங்க. அந்த கசப்பான உண்மையை வந்து நிதிஷ் ஒத்துக்க மாட்டேன்றார், மம்தா ஒத்துக்க மாட்டேன்றார். நான் என்ன கேட்டால் வந்து Congress வந்து தனியாகவே போராடலாம். இந்த மாதிரியான மண்குதிரைகளை நம்பி ஆற்றுல இறங்குறதோட, இந்த நிதிஷ்குமார் போன்ற மண்குதிரைகள், மம்தா போன்ற மண்குதிரைகளை நம்பி ஆற்றுல இறங்குறதோட பேசாமல் Congress தனியாகவே போகலாம். இந்த எலெக்ஷன் போனால் ஏங்க, இந்த இந்த எலெக்ஷனில் கா தோத்தா மோடி மீண்டும் வந்தால் Congress உக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் மாநில கட்சிகளுக்கு தான் ஆப்பு வைப்பாங்க, எல்லாம் மம்தாக்கு ஆப்பு வைப்பாங்க. இப்போ சுபு சோரன் மாட்டிருக்கார் பாருங்க, அது மாதிரி தான் நாளைக்கு நிதிஷ்குமார் வேணால் இப்போ தப்பிக்கலாம், இன்னொரு தடவை மாட்டிப்பார். நாளைக்கு வந்து உத்தவ் தாக்கரே மாட்டிப்பார். எல்லாம் கெஜ்ரிவால் ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்கார். Congress இருக்கும், நீங்கள் இருப்பீங்களா? திமுகவில் எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பேரை பழி வாங்குறாங்க இருப்போம். திமுகவில் பல பிரச்சனைகள் வரும். அதனால் மாநில கட்சிகளுக்கு தான் ஆபத்து. நீங்கள் Congress மாதிரி ஒரு நேஷனல் பார்ட்டியை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு நான் ரெண்டு தான் கொடுப்பேன், ஒன்று தான் கொடுப்பேன்னு சொன்னீங்கன்னா முதல்ல நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள், Congress வந்து ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூடில் இருக்கக்கூடாதுன்றது உண்மை. ஆனால் அதே சமயம் Congress உக்கு இருக்கிற செல்வாக்கு அல்லது ராகுல் காந்தியோட செல்வாக்குக்கு நீங்கள் கொஞ்சம் கூட ஈடு கிடையாது என்பதை அந்த கசப்பான மூலமே உணருங்கள் முதல்ல.
இல்லை, இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வைக்கிறேன். மாநில கட்சிகளுக்கு தான் பிரச்சனை, Congress உக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்க. இந்த மாநில கட்சிகள் எல்லாம் இந்தியா கூட்டணியில் இருக்கிற மாநில கட்சிகளில் எனக்கு தெரிஞ்சு சமாஜ்வாதியை தவிர மீதி அனைத்து கட்சிகளும் பாஜகவோட நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி வச்ச கட்சிகள் தான். நாளைக்கு அவங்க வந்து சமரசமாக போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது இல்லையே. பிரச்சனை வந்து Congress தான் ஆட்சிக்கு வர போகிறது இல்லை. அப்போ மாநில கட்சிகள் இப்படி யோசிக்கலாம்ல. இன்ஃபேக்ட் நிதிஷை சொல்கிறாங்க, சரத்பவார் க கௌதம் அதானியோட வீட்டுக்கும் ஆஃபீஸ்க்கும் போயிட்டு வராரு. கட்சியை பிளவுபடுத்திய அஜித் பவாரை வீட்டுக்கு கூப்பிட்டு தீபாவளி கொண்டாடுறாரு. அவருடைய கிரெடிபிலிட்டியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த பக்கம் நிதிஷ்குமாரையும் மம்தாவையும் மட்டும் கேள்வி கேட்குறாங்கங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
நீங்கள் சமாதானமாக நீங்கள் போகலாங்க, போய் தப்பிக்கலாங்க. உங்கள் கட்சி என்ன ஆகுது? இன்றைக்கி திமுக இங்கே இருக்குது. திமுக வந்து பாரதிய ஜனதாவோட சமரசத்துக்கு போகலாம், சம சமரசம் கூட இருக்கலாம். ஆனால் உங்கள் ஓட் பேங்க் என்ன ஆகுது? உங்கள் ஓட் பேங்க் காணா போயிடும். அடுத்தது சீமான் இங்கே காத்துட்ருக்கார் ரெடியாக, அவர் பிடிச்சிருவார் அந்த ஓட் பேங்க்கை. அதனால் வந்து உங்கள் மம்தா வந்து போகலாம், பாஜகவோட நெருக்கமாக போகலாம். உங்கள் ஓட் பேங்க் என்ன ஆகுது? பாஜகவுக்கு எதிரான ஓட் பேங்க். கெஜ்ரிவால் போகலாம், ஓட் பேங்க் என்ன ஆகுது? ஓட் பேங்க் உங்கள் ஓட் பேங்க் உங்கள் காலை விட்டு கரைஞ்சி போயிடும் ஆக்சுவலாக. அதனால் நீங்கள் உங்கள் அரசியல் தற்கொலை பண்ணிக்கிறதுனா நீங்கள் பிஜேபியோட போகலாம், உங்களை காப்பாற்றிக்கிறதுனா நீங்கள் பிஜேபியோட போகலாம். ஆனால் உங்கள் அரசியல் நிற்காது. Congress அப்படி இல்லை. அது நூற்றம்பது நூற்றறுபது வருஷமாக இருக்கிற ஒரு பார்ட்டி. இன்றைக்கி ஒருத்தர் கரெக்ட் தலைவராக இருப்பார், நாளைக்கு ஒருத்தர் தலைவராக இருப்பார், நாளைக்கு ஒருத்தர் இருப்பார். கன்னியாகுமரியில் இருக்கும், காங்க காஷ்மீரில் இருக்கும், குஜராத்தில் இருக்கும், ஒரிசாவில் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்கும். நீங்கள் அப்படி இருக்கீங்களா? நீங்கள் நீங்கள் இல்லையே நீங்கள். அதனால் வந்து நீங்கள் சமாதானமாக போகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், மாநில கட்சிகளுக்கு ஆபத்து அதிகமாக இருக்குது. முதல்ல எப்போதுமே பாஜக வந்து மாநில கட்சிகளை தான் டார்கெட் பண்ணுவாங்க, அழிச்சிருவாங்க. இப்போ சிவசேனா அழிச்சாங்க பாருங்கள், அது மாதிரி அங்கே மெஹபூபா முஃப்தி அழிச்சாங்க பாருங்கள் கட்சியை. அந்த மாதிரி எல்லா இடத்தையும் அகாலிதள் வழியாக போட்டு ஒழிச்சிட்டாங்க. அது மாதிரி பல இடங்கள்ல அது மாதிரி போட்டு கேட்டால் நாங்கள் எதுவும் பண்ணல, அவங்களே போனாங்கன்னுவாங்க. அதனால் மாநில கட்சிகளை டார்கெட் பண்ணுறது அவங்க வேலை. Congress ஐ வந்து என்றைக்கு வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ரெண்டாவது அவங்களும் நினைக்கிறாங்க, நமக்கு நேஷனல் லெவலில் ஒரு Congress இருந்தால் அதை டீல் பண்ணுறது ஈஸின்னு நினைக்கிறாங்க. இந்த மாநில கட்சிகள் செல்வாக்கு பெறதை பிஜேபி என்றைக்குமே விரும்புறது கிடையாது. அதனால் முதல்ல அவங்கள தான் டார்கெட் பண்ணுவாங்க. இன்றைக்கி நடக்கிற இடி விஷயங்கள் எல்லாமே மாநில கட்சிகள் இருக்கக்கூடாதுன்னு பாஜக நடக்கிற ஒரு எடுக்கிற நடவடிக்கையோட ஒரு பகுதியாக தான் நான் பார்க்குறேன்.
மாநில கட்சிகள் வந்து சரியாக நடந்துக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் வந்து மம்தா பானர்ஜியை தவிர்த்து வேறு யாருமே வந்து அவ்வளோ பெருசாக முரண்பாடு ஓட இருக்க மாதிரியும் தெரில. அகிலேஷ் யாதவ் வந்து சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னார், யூபியில் டஃப்பாக இருக்கணும் நடத்தத்தில் பதினோரு சீட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு அவர் ரெடி ஆகிட்டார். Congress தான் இன்னும் வந்து நெகோசியேஷன் முடிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து டெல்லியில் நான் கொடுத்துட்டேன், நாலுக்கு மூணு பிரிச்சுக்கிட்டோம், ஹரியானாலையும் வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம் கூட்டணிக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. பஞ்சாபில் மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்ட்டு இருக்காங்க. மற்ற மாநில கட்சிகள்லாம் வந்து மற்ற மாநிலங்களில் பிரச்சனையே இல்லை, மேற்கு வங்கத்தில் மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கும்போது அதை எப்படி பார்க்குறது?
இல்லை, மேற்கு வங்கத்தில் மட்டும் பிரச்சனை இல்லைங்க. மேற்கு வங்கத்தில் பிரச்சனை, டெல்லியில் பிரச்சனை, பஞ்சாபில் பிரச்சனை.
டெல்லியில் வந்து கிட்டத்தட்ட சீட் அலோகேட் பண்ணி முடிச்சிட்டாங்க.
இல்லை இல்லை அது பிரச்சனை. கேரளாவில் கம்யூனிஸ்டும் Congress உம் பிரச்சனை. இதெல்லாம் போனால் கூட பரவாயில்லைங்க. முதல்ல இந்தியா கூட்டணியோட ஆரம்பத்தில் வந்து இந்த தலைவர்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், சீட்டு பங்கீடுன்றது ஒரு பெரிய பிரச்சனையான ஒரு விஷயம் தெரியும். அப்புறம் இவங்க எதுக்கு சேர்ந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தானுங்க? குறைஞ்சபட்சம் நாங்கள் தனித்தனியாக போட்டி போடுவோம், சேர்ந்து பிரச்சாரம் பண்ணுவோம், தேர்தலுக்கு அப்புறம் நாங்கள் முடிவு பண்ணிப்போம்னு சொல்லியிருந்தா கூட அர்த்தம் உண்டு. இவங்க வந்து மக்களுக்கு வந்து ஒரு தவறான நம்பிக்கையை கொடுத்துட்டு, இவங்களுக்கு தெரியும் இடஒதுக்கீடுல பல பிரச்சனைகள் வரும், நம்மளால் ஒத்து போக முடியாதுன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சு கூட எதுக்கு சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்து மக்களை ஏமாற்றினாங்கன்றது என்னுடைய கருத்து. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, அவங்க முதல்லயே சொன்ன இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம். அவங்க என்ன சொன்னாங்க, இந்தியா கூட்டணியில் குறைந்தபட்சம் நானூறு தொகுதிகளில் பாஜகவுக்கு நேரடியான ஒரு கேண்டிடேட்டை நாங்கள் போடுவோம் அப்படின்னாங்க. அதில் வந்து எந்த பிரச்சனையும் வராதுன்னு என்னோடய அபிப்பிராயம். ஸோ வெஸ்ட் பெங்காலில் நாற்பத்தி ரெண்டு சீட்டுக்கு வச்சுக்கோங்க, பஞ்சாபில் ஒரு இருபத்தஞ்சி சீட் இருக்குது, டெல்லியில் ஏழுன்னு வச்சுக்கோங்க, கேரளாவில் ஒரு இருபது வச்சுக்கோங்க.
மற்ற இடத்துலலாம் வந்து மகாராஷ்டிரா, பீகாரெல்லாம் கூட்டணி வரதுக்கான, தமிழ்நாட்டில் கூட்டணி வரதுக்கான சான்ஸ் இருக்குது. மற்ற இடத்துலலாம் Congress ஏ தனித்து போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த உத்தரப்பிரதேசில் மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் போனாலுமே நானூறு தொகுதிகளில் வந்து பாஜகவுக்கு நேரடியான ஒரு போட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் மம்தா கெஜ்ரிவால் தகராறு பண்ணால் கூட அகிலேஷோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆகிட்டாங்கன்னா எண்பது இடங்கள் அங்கே இருக்கிறதுனால ஓரளவுக்கு நிச்சயமாக அவங்க ஏற்கனவே சொன்னபடி நானூறு இடங்களில் பிஜேபியை ஃபைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நானூறு இடங்களில் குறைஞ்சபட்சம் நூறு இடங்களில் பிஜேபியை தோக்கடிச்சாங்கன்னா முந்நூற்றி மூணுன்றது பிஜேபி இது இரநூத்தி மூணு ஆகிடும்.
இப்போ சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன் தேர்ட்டி சீட்ஸ் இருக்குது. இந்த ஒன் தேர்ட்டி சீட்ஸ் அப்படிங்கிறது வந்து பிஜேபிக்கு மைனஸ் தான். இந்த ஒன் தேர்ட்டியில் பாஜக ஜெயிக்கிறதுக்கான தொகுதிகள் அதிகபட்சமான ஒரு பத்துலேருந்து இருபது தொகுதிகள் கூட இருக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட நியர்லி மைனஸ் ஹண்ட்ரட்லேருந்து தான் பாஜக அவங்களோட கவுண்டே ஸ்டார்ட் பண்ணுறாங்கும் போது இதை ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்து Congress மூவ் பண்ணிக்கணும். ஆனால் அவங்க வந்து நெகோஷியேட் பண்ணும்போதே வந்து பிரச்சனை இது பண்ணுறாங்க. இன்னும் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளேயே முடிச்சிருக்கணும், இன்ன வரைக்கும் முடிக்காமல் இழுத்துக்கிட்டு இருக்காங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அதை எப்படி பார்க்குறது?
அவ்வளோ சீக்கிரம் முடியாதுங்க. இப்போது பாஜகவுக்கு கூட்டணி கட்சியெலாம் கிடையாது, அதனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இதில் இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, எல்லாமே மாநிலத்தில் முதல்வராக இருக்காங்க, மாநிலத்தில் செல்வாக்காக இருக்காங்க. அது வந்து ரொம்ப சிக்கலான விஷயம். இப்போது வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் எடுத்துக்கோங்களேன், நாற்பத்தி ரெண்டு சீட் இருக்குது. போன வாட்டி வந்து அங்கே பதினெட்டு இடங்களில் பிஜேபி வின் பண்ணாங்க, ரெண்டு இடத்துல தான் Congress வின் பண்ணாங்க. தமிழ் திரிணாமுல் வந்து இருபத்தி ரெண்டு இடங்கள் வின் பண்ணாங்க. ஆனால் Congress வந்து மேலும் மூணு இடங்களில் ரொம்ப குறைந்த மார்ஜினில் தோத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு தொகுதிகளில் பிஜேபி ஜெயிச்சது இல்லையா, அதில் பன்னெண்டு தொகுதிகளில் வாக்கு வெற்றி வாக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அதை பார்க்கும்பொழுது Congress வாங்கின வாக்குகள் அதிகம். ஸோ Congress அந்த கூட்டணியில் இருந்தால் இந்த வாட்டி இருந்தால் அந்த ப பாஜகவோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் மம்தாவுக்கு தெரியும். நான் நம்மளே இந்த கணக்கெல்லாம் போடுறோன்னா அவங்களுக்கு தெரியும், அது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி வாய்ப்புகள் இருக்கும்போது அதை விட்டுட்டு வேண்டாம்னு அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, நாளைக்கு நம்ம நிறைய இடத்துல நின்று நிறைய இடத்துல வின் பண்ணால் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் நமக்கு வரும், நம்ம கிளைம் பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்தில் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு தவறான ஒரு நம்பிக்கையில் பண்ணுறாங்க. ஏன்னா தனியாக அவங்க நின்னாங்கன்னா ஓட்டு இன்னும் பிரிஞ்சு பிஜேபி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் பதினெட்டுன்றது பிஜேபி இருபத்தி ரெண்டாம் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்க எடுக்கிற முடிவு வந்து தப்பு. அந்த அந்த தப்பான ஒரு முடிவை வந்து மம்தா எடுக்கிறாங்க. அதுதான் நம்மளுடைய பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ நம்மளுடைய பாயிண்ட்டாக இருக்குது. அதனால் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, அந்த நானூறு தொகுதிகளில் ஒரு நூறு தொகுதிகள் வந்து தொகுதிகளில் பிஜேபியை தோக்கடிச்சாங்கன்னா பிஜேபி இரநூத்தி மூணு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன தான் நீங்கள் ட்ரை பண்ணால் கூட இரநூத்தி எழுபத்தஞ்சை வந்து பிஜேபி ரீச் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா தோழமை கட்சியே கிடையாது. நவீன் பட்நாயக்கும் ஜெகன்மோகனும் வருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அங்கேயுமே இந்த வாட்டி வந்து ஆந்திராலேயே இந்த வாட்டி Congress தெலுங்கு தேசம்லாம் ஓட்டை பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கேயே நவீன் பட்நாயக்கு முழுசாக வெற்றி பெறுவார்ன்றது சந்தேகமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இவங்க எதிர்பார்க்குற மாதிரியான ஆதரவு கிடைக்காது. அதனால் பாஜகவோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கான முயற்சிகளில் Congress வந்து ஒரு திட்டமிட்டு இறங்கினால் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் வந்து அங்கே த்ரீ கார்னர் ஃபைட் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம். பிஜேபி ஒரு சைடில் இருக்காங்க அப்படின்னா மம்தா அண்டு Congress ஒரு அலையன்ஸாக இருக்கணும். இல்லை அப்படின்னா மம்தா தனியாக நிற்கிறாங்கன்னா Congress சிபிஎம் அலையன்ஸ் இருக்கணும். எப்படி பார்த்தாலும் த்ரீ கார்னர் ஃபைட் தான் இருக்க போகுது. அப்படிங்கும்போது நான் இண்டிவிஜுவலாகவே ப்ளே பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு மம்தா நினைக்கிறாங்க. இது வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா?
பாஜகவுக்கு சாதகமாக இருக்குங்க, அது பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும்.
எப்படி பார்த்தாலும் த்ரீ கார்னர் ஃபைட் தானே சார்?
இல்லை அவங்க த்ரீ கார்னர் கண்டெஸ்ட் தான் சா இப்போ கம்யூனிஸ்ட் வேறு நிற்பான், அது ஃபோர் கார்னர் கண்டெஸ்ட்டாக மாறுது. ஸோ அது பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகள் பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகள் மூணாக பிரியுது. திரிணாமுல், Congress, கம்யூனிஸ்ட் மூணாக பிரியுது. பிரியும் போது பிஜேபிக்கு அட்வான்டேஜ் இருக்கு இல்லையா, அவங்க வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ திரிணாமுலுக்கு ஆதரவான ஓட்டுகள் மட்டும்தான் விழும், காங்கிரஸ்க்கு ஆதரவான ஓட்டுகள் மட்டும்தான் விழும், எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் பிரியும் ஆக்சுவலாக. ஸோ இந்த அடிப்படையான விஷயத்தை வந்து இந்த மாநில கட்சிகள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, கம்யூனிஸ்டுகள் வந்து அவங்க கா கேரளாவில் சேர மாட்டேன்ட்டாங்க. சரி, கம்யூனிஸ்டுகள் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து யார் இந்தியா கேண்டிடேட்டோ இந்தியா கூட்டணிக்கு தான் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் முதல்லே முடிவு பண்ணியிருக்கலாமே. நாங்கள் வந்து முதல்லயே வந்து இந்தியா கூட்டணி வந்து தேர்தல் உடன் உடன்பாடெல்லாம் வச்சுக்காது, எங்கெங்கே முடியுமோ பண்ணுவோம், இல்லாட்டி நாங்கள் தனித்து போட்டிட்டு பின்னாடி நாங்கள் ஒன்று சேர்ந்துப்போம்னு சொல்லிக்கலாமே. நீங்கள் வந்து மூணு இடத்துல கூட்டம் நடத்தி ஒரு நம்பிக்கை உருவாக்கிட்டு இப்போ வந்து நிதிஷ்குமார் போன பிறகு பின்னடைவு அது இதுன்னு ஒரு பிரச்சனை. பாஜக வந்து இந்த கூட்டணியை பலவீனப்படுத்துறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் பண்ணுறாங்க. அதில் ஒரு பகுதியாக தான் இப்போது பீகாரில் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இப்போது ஜார்க்கண்டில் பண்ணுவாங்க, அப்புறம் டெல்லிக்கு போவாங்க.
ஹேமந்த் சோரன்.
அப்படியே ஒவ்வொரு இடத்துல போய் கவர்மெண்ட்டை கவுக்கிறது தான் அவங்க வேலை. அதனால் இந்தியா கூட்டணியில் வந்து அதை அதோட பேரை கெடுக்கிறது, அப்புறம் அதோட ஃபண்ட்ஸை முடக்கிறது. அந்த தலைவர் அந்த கட்சிகளுக்கு ஃபண்ட்ஸ் இருக்கக்கூடாது. இவங்கக்கிட்ட ஆறாயிரத்தி நானூறு கோடி இருக்குது பாஜக கிட்ட. அந்த ஆறாயிரத்தி நானூறு கோடியை வச்சு அவங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கீழே ஆள் இருக்குது, ஆர்எஸ்எஸ் ஆள் கீழே வேலை செய்கிறான். இவங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு இந்தியா கூட்டணிக்கு ஃபண்ட்ஸும் கிடையாது, கீழே ஆளும் கிடையாது. மக்கள் ஆதரவு பத்து வருஷம் நடக்கிற ஒரு ஆட்சிக்கு எதிரான போக்கு மக்கள்கிட்ட இருக்கும். அதை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுற அந்த மிஷினரி வந்து இந்தியா கூட்டணிகிட்ட இல்லை. அந்த ஆனால் இதெல்லாம் புரிஞ்சுட்டு இந்தியா கூட்டணியை ஒரு பொறுப்போடு நடந்துக்கணும். எதிர்காலத்தில் போ மீடி மோடி மீண்டும் வந்தால் ஜனநாயகத்துக்கு எந்த விதத்தில் ஆபத்து வரும், அடிப்படை உரிமைகள் எப்படி பறிக்கப்படும், இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க சிஏஏலாம் மறுபடியும் கொண்டு வருவேன்ட்டு. ஸோ எப்படி மக்களை பிரிப்பாங்க, சிறுபான்மையோர் எப்படி பழி வாங்குவாங்கன்றதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து இவங்க வந்து ஒன்றா இல்லைன்னா அது இவங்களோட சுயநலம் காரணமாக ஒன்றாக இல்லாமல் போனார்களே. ஆனால் இவர்கள் இந்தியா கூட்டணிக்கு அவங்க மக்களுக்கு துரோகம் செய்யலை, ஜனநாயகத்துக்கு துரோகம் செய்யலை, ஒட்டுமொத்த எதிர்கால இந்தியாவே ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம இந்த பேசிகிட்டு இருக்க நேரத்தில் ரெண்டு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. ஒன்று வந்து ஹேமந்த் சோரன் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நேற்றுலேருந்து ஒரு ஆள் எங்கே இருந்தாலும் அன்ட்ரேசபிள் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் அவர் வந்து கட்சியில் அவசியமான ஒரு அவசர கூட்டத்தில் இருந்திருக்காரு. இப்போது கூட்டம் நடத்தி முடிச்சிருக்காரு. அதில் அவருடைய மனைவி இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எந்த நேரம் வேணால் அவர் கைது செய்யப்படலாம், மனைவி முதல்வராக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இன்னொன்று, பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சண்டிகருடைய மேயர் எலெக்ஷன்ஸில் இந்தியா கூட்டணி வந்து சார்பாக காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் கூட்டணி அமைச்சு போட்டி போட்டாங்க. பட் அதில் வந்து எட்டு ஓட்டுகள் செல்லாத ஓட்டாக்கி பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்குது.
சண்டிகர் எலெக்ஷனை பொறுத்த மட்டும் வந்து ஜனநாயகத்துக்கு அடித்த சாவுமணியாக பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பாஜக பிளாட்டண்ட்டாக ஒரு எட்டு ஓட்டை வந்து இன்வாலிடுன்னு சொல்லி அதிமுக அந்த ஆப் ஏஏபி அண்ட் Congress ஓட கூட்டணியை வந்து அதை வந்து தோற்கடிச்சது தோற்கடித்ததாக சொல்லப்படுவது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு வந்து அடித்த சாவுமணி. ஆக்சுவலாக எட்டு ஓட்டு எப்படி இன்வேலிடாக பண்ணீங்க நீங்கள்? அவங்க தான் மெஜாரிட்டி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து ஒருத்தர் எலெக்ட் பண்ணுற இடத்த நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து மேயர் எலெக்ஷன் நடக்கிறதா இருந்து அதை தள்ளி வச்சிட்டீங்க. தள்ளி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க? ஓட்டை வந்து செல்லாதாக்கிறீங்க. இது எந்த விதத்தில் கரெக்டு? நிச்சயமாக நாளைக்கு நீதிமன்றம் போனால் மறுபடியும் எலெக்ஷன் நடத்த சொல்லி ஒரு ஆர்டர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது பாஜக வந்து திட்டமிட்டு ஜனநாயக படுகொலை செய்து சண்டிகாரில் என்பது என்னுடைய கருத்து.
ஹேமந்த் சோரன் கைது
அதே மாதிரி ஹேமந்த் சோரன் விஷயம் பார்த்தீங்கன்னா இது பாஜகவுடைய பழிவாங்கும் ப படலத்தின் இன்னொரு அத்தியாயமாக நான் பார்க்குறேன். ஏற்கனவே வந்து எலெக்ஷன் போதே ஜார்க்கண்ட் முதல்வருக்கு நிறைய நோட்டீஸ்லாம் விட்டாங்க. அப்புறம் சத்தீஸ்கரில் முதல்வருக்கு நோட்டீஸ் விட்டாங்க. அங்கே எக்ஸைஸ் ஸ்கேமு, இங்கே லேண்ட் ஸ்கேம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த எப்படியாவது இந்த ஜார்க்கண்ட் கவர்மெண்ட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும். பாஜகவுடைய நோக்கம் என்னென்னா அந்த எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆள்ற மாநிலங்களே இருக்கக்கூடாது. எல்லாமே ஒன்று கவர்னர் ரூலாக இருக்கணும்,
நேற்று லாலு ஒன்பது மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார். இன்னைக்கு ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவால், இப்படி மொத்தமாக
எல்லாமே எதிர்க்கட்சி ஆட்கள் தான் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். பாஜகவில் இருக்கிறவங்கெல்லாம் சுத்த சுயம்பிரகாசவாதிகள். அந்த அஸ்ஸாம் முதல்வர் ஹேமந்த் பிஸ்வாஸ்லாம் யோக்கிய சிகாமணி, அவர்லாம் வந்து எந்த ஊழலும் செய்யலை. சுமந்து அதிகாரி மாதிரி உத்தமன் உலகத்திலேயே கிடையாது. இந்த மாதிரி நான் பல பேர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஏக்நாத் ஷிண்டே, இது அஜித் பவார் மாதிரியான யோக்கிய சிகாமணி உலகத்திலேயே கிடையாது. இவங்கெல்லாம் பாஜக வாஷிங் மிஷினில் போயிட்டு வந்தவங்க, நல்லா சுத்தமாக ஆயிட்டு வந்துட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து லாலு பிரசாத்தோ வந்து சிபு சோரனோ அல்ல வந்து இவர் ஹேமந்த் சோரனோ அல்லது வந்து இவர் நம்ம கெஜ்ரிவாலோ இவங்கெல்லாம் தான் வந்து இப்போ வந்து டார்கெட், பிஜேபியோட டார்கெட்.
ஹேமந்த் சோரன்.
அதாவது எவன என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அரசியல் பழிவாங்கலுக்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதற்காக இன்னொரு மோசமான முன்னுதாரணம் இந்த ஹேமந்த் சோரன் விஷயத்தில் அவங்க பண்ணுறது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இடி வந்து ஆரம்பித்ததே பிஎம்எல்ஏ ஆக்டோட முக்கியமான ஷரத்தை வந்து கருப்பு பணத்தை கைப்பற்றுவது, இந்த மாதிரி நோக்கம் நல்லதாக இருக்குது. பட் இதை வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியலாக மாற்றி எதிர்க்கட்சிகளை பழிவாங்குற ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறது பிஜேபி மட்டும்தான். அதில் ஒரு பகுதியாக தான் இந்த ஹேமந்த் சோரன் விஷயத்தை நான் பார்க்குறேன்.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.